மேஷராசி. மேஷராசி அன்பர்களே, பணவரவுக்கு வாய்ப்புண்டு. வழக்கமான பணிகளிலும் கூடுதல் கவனம் தேவைப்படும் நாள். சிறிய அளவில் உடல்நலம் பாதிக்கப்பட்டாலும் எளிய சிகிச்சையினால் உடனே சரியாகிவிடும். உறவினர்களுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடும் என்பதால் பொறுமை அவசியம். குடும்ப பொறுப்புகளை நிறைவேற்றுவதற்காக வெளியில் அலைய வேண்டி வரும். வியாபாரத்தில் விற்பனை சுமாராகத்தான் இருக்கும். கடந்த 2 நாட்களாக இருந்த சோர்வு, சலிப்பு, கோபம் யாவும் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கும். இழுபறியாக இருந்த வேலைகள் முடியும். புதியவர் நட்பால் உற்சாகமடைவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் இருந்து வந்த பிரச்சனைகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். நிம்மதியான நாள். இன்று நம்பிக்கை எனும் மந்திரத்தின் கட்டுப்பாட்டில் இருக்கிறீர்கள். வெளிநாடுகளுடன் உறவு வைத்திருக்கும் வர்த்தகர்கள் இன்று பணத்தை இழக்க வாய்ப்புள்ளது. எனவே இன்று கவனமாக சிந்தியுங்கள். குடும்பத்தினர் அல்லது நெருங்கிய நண்பர்களுடன் சேர்ந்து நாளை அருமையானதாக்கிடுங்கள். ரொமான்டிக் உறவு இன்று பாதிக்கப்படும். இன்று உங்கள் துணை மீது கொண்ட காதலை உங்களை சுற்றியுள்ள அனைத்திலும் உணர்வீர்கள். இது மிக அழகான மற்றும் சிறப்பான நாளாகும். உங்கள் மனதை கட்டுப்பாடாக வைத்துக்கொள்ள கற்றுக்கொள்ளுங்கள். ஏனென்றால் பல முறை உங்கள் மனதில் நினைத்து உங்கள் விலைமதிப்பற்ற நேரத்தை வீணாக்கக்கூடும். இன்றும் நீங்கள் அவ்வாறு ஏதேனும் செய்ய நேரிடும். உங்கள் துணையின் உறவினர் உங்கள் இனிமையான திருமண வாழ்வின் அமைதியை கெடுக்கக்கூடும். அஸ்வினி. மகிழ்ச்சியான நாள். திட்டமிட்டு செயல்படுவதால் உங்கள் வேலைகள் நடந்தேறும். பரணி. குடும்பத்தில் மகிழ்ச்சி கூடும். சிறு வியாபாரிகளுக்கு வாடிக்கையாளர் அதிகரிப்பர். கார்த்திகை 1. இழுபறியாக இருந்த வேலை முடியும். குடும்பத்தினர் தேவையை நிறைவேற்றுவீர்.
ரிஷபராசி அன்பர்களே, குடும்பத்தில் உறவினர்களால் செலவுகள் ஏற்பட்டாலும் அதனால் மகிழ்ச்சியே ஏற்படும். தாய்வழி உறவினர்களிடம் எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாக முடியும். பிள்ளைகளை அனுசரித்து செல்லவும். புதிய முயற்சிகளில் மட்டும் கவனம் தேவை. ஆரோக்கியத்தில் அக்கறை அவசியம். வியாபாரத்தில் சக வியாபாரிகளால் மறைமுக இடையூறுகள் ஏற்படக்கூடும். ராசிக்குள் சந்திரன் இருப்பதால் அனாவசிய பேச்சை தவிர்ப்பது நல்லது. கோபத்தால் பகை உண்டாகும். உங்கள் திறமையை நீங்களே குறைத்து மதிப்பிடாதீர்கள். வியாபாரத்தில் புதியவர்களை நம்பி ஏமாற வேண்டாம். உத்தியோகத்தில் அதிகாரிகளிடம் அதிக உரிமை எடுத்துக்கொள்ள வேண்டாம். விட்டு கொடுத்து போக வேண்டிய நாள். உணவு கட்டுப்பாட்டுடன் உடற்பயிற்சியும் செய்து உடலை ஃபிட்டாக வைத்திடுங்கள். நீதிமன்றத்தில் பணம் தொடர்பான ஏதேனும் விஷயம் உங்களிடமிருந்தால் இன்று நீங்கள் அதில் வெற்றியை பெறலாம். மேலும் நீங்கள் பணத்தை பெறலாம். மனைவியுடன் உறவில் நல்லிணக்கத்தை ஏற்படுத்த மிக நல்ல நாள். ஒரு குடும்பத்தில் உறவில் இருவருமே முழுமையாக அன்புக்கும் நம்பிக்கைக்கும் கட்டுப்பட்டவர்களாக இருக்க வேண்டும். பொறுப்புகளை ஏற்றுக்கொண்டு ஆக்கப்பூர்வமாக செயல்படுவதற்கு இருவருமே தயாராக இருக்க வேண்டும். யாராவது உங்களுக்கு அதிர்ச்சி தரலாம். கவனமாக இருக்கவும். வேலையில் மெதுவாக நடக்கும் முன்னேற்றம் சிறிய டென்ஷன்களை உருவாக்கும்.
இன்று வீட்டில் கிடந்த ஒரு பழைய பொருளை நீங்கள் காணலாம். இது உங்கள் குழந்தை பருவ நாட்களை நினைவூட்டுகிறது. மேலும் உங்கள் நாள் முழுவதையும் சோகத்துடன் தனியாக செலவிடலாம். இன்று உங்கள் துணை தனது இனிமையான பக்கத்தை காட்டுவார். கார்த்திகை 2, 3, 4. மனதிலிருந்த குழப்பம் விலகும். பெரியோரை சந்தித்து வாழ்த்து பெறுவீர். ரோகிணி. புதிய முயற்சிகளில் இன்று கூடுதல் கவனம் செலுத்துவது அவசியம். மிருகசீரிடம் 1, 2. வருமானத்திலிருந்த தடை விலகும். எதிர்பார்த்த தகவல் வரும்.
மிதுனம் ராசி அன்பர்களே, இன்று சாதிக்கும் நாளாக அமையும். தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். பிள்ளைகள் உங்கள் அறிவுரையை ஏற்றுக்கொள்வார்கள். அவர்கள் கேட்டதை வாங்கித் தருவீர்கள். சிலருக்கு எதிர்பாராத செலவுகளால் கையிருப்பு குறையக்கூடும். சிலருக்கு கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலையும் ஏற்படும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் சுமாராகத்தான் இருக்கும். தெளிவாக முடிவு விஷயங்களை கூட பலமுறை போராடி முடிப்பீர்கள். பிள்ளைகளின் உணர்வுகளை புரிந்து கொள்ளுங்கள். வரவுக்கு மிஞ்சிய செலவுகள் இருக்கும். வியாபாரத்தில் ஓரளவு லாபம் வரும். உத்தியோகத்தில் மறைமுக பிரச்சினைகள் வரக்கூடும். கடினமாக உழைக்க வேண்டிய நாள். மற்றவர்களுடன் மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்வதால் உடல் ஆரோக்கியம் மேம்படும். எந்த நீண்டகால முதலீட்டையும் தவிர்த்திடுங்கள். உங்களின் நல்ல நண்பருடன் வெளியில் சென்று ஆனந்தமாக நேரத்தை செலவிட முயற்சி செய்யுங்கள். உங்கள் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யாத காரணத்தால் பிள்ளைகள் ஏமாற்றத்தை ஏற்படுத்தலாம். உங்கள் கனவுகளை பூர்த்தி செய்ய அவர்களுக்கு நீங்கள் ஊக்கம் தர வேண்டும். உங்கள் காதல் கதை இன்று ஒரு புதிய திருப்பத்தை எடுக்கலாம். உங்கள் பங்குதாரர் இன்று திருமணத்தை பற்றி உங்களுடன் பேசலாம். இந்த விஷயத்தில் எந்த ஒரு முடிவையும் எடுப்பதற்கு முன் நீங்கள் கருத்தில் கொள்ள வேண்டும். கஷ்டமான பிரச்சனைகளிலிருந்து எளிதாக விடுபட உங்கள் தொடர்புகளை பயன்படுத்த வேண்டியிருக்கும். சிலருடன் நீங்கள் பழகுவது சரியல்ல என்று நீங்கள் உணர்ந்தால் அவர்களுடன் இருப்பது உங்கள் நேரத்தை வீணடிக்கிறது. நீங்கள் அவர்களை உங்களுடன் விட்டுவிட வேண்டும். இன்று உங்கள் துணை நல்ல ரொமான்டிக் மூடில் இருக்கிறார். மிருகசீரிடம் 3, 4. செலவுகள் அதிகரித்தாலும் உங்கள் முயற்சி வெற்றியாகும். எதிர்பார்ப்பு நிறைவேறும். திருவாதிரை. வரவு செலவில் கவனமாக இருப்பது அவசியம். விரும்பிய பொருட்களை வாங்குவீர்கள். புனர்பூசம் 1, 2, 3. உங்கள் விருப்பங்கள் நிறைவேறும். நண்பர்களின் உதவி தக்க சமயத்தில் கிடைக்கும்.
கடகராசி அன்பர்களே, சகோதர வகையில் எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாக முடியும். தந்தையிடம் எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கும். சிலருக்கு வீண் செலவுகள் ஏற்படும். வாழ்க்கை துணையின் தேவையை பூர்த்தி செய்வீர்கள். வெளியூரில் இருக்கும் நண்பர்கள் மூலம் மகிழ்ச்சி தரும் செய்தி கிடைக்கும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். ஆனால் பணியாளர்களால் சில பிரச்சனைகள் ஏற்படும். கடந்த கால சுகமான அனுபவங்களை, சாதனைகளை அவ்வப்போது நினைவு வைத்து மகிழ்வீர்கள். பெற்றோர்கள் உங்கள் வளர்ச்சிக்கு சாதகமாக இருப்பார்கள். வியாபாரத்தில் புது இடத்திற்கு கடையை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் பாராட்டுவார்கள். சிந்தனை திறன் பெருகும் நாள்.
குறுகிய மனநிலை போக்கை தவிர்க்க வேண்டும். ஏனெனில் அது உங்கள் வாய்ப்புகளை குறைப்பதுடன் உடலின் நல்ல இணக்கத்தையும் பாதித்துவிடும். நிதி ரீதியாக நீங்கள் இன்று மிகவும் வலுவாக இருப்பீர்கள். கிரக நட்சத்திரம் இயக்கம் காரணமாக இன்று நீங்கள் பணம் சம்பாதிக்க பல வாய்ப்புகள் இருக்கும். எதிர்பாராத பொறுப்புகள் இன்றைய திட்டங்களுக்கு இடையூறாக இருக்கும். உங்களுக்காக செய்வதை விடவும் பிறருக்காக நிறைய செய்வதை நீங்கள் கண்டுபிடிப்பீர்கள். இந்த நாள் உங்களுக்கு ரோஜாக்களின் நறுமணத்தை வழங்கும். காதலின் அற்புதத்தை உணர்ந்து மகிழுங்கள். இன்று உங்கள் துணை மீது கொண்ட காதலை உங்களை சுற்றியுள்ள அனைத்திலும் உணர்வீர்கள். இது மிக அழகான மற்றும் சிறப்பான நாளாகும். நடப்பவை நல்லதாகவும் இடையூறாகவும் இருந்து உங்களை குழப்பமாக்கி களைப்படைய செய்யும் நாள். இன்று உங்கள் துணை காதலும் களிப்பும் நிறைந்த வேறொரு இனிய உலகுக்கு உங்களை அழைத்து செல்வார். புனர்பூசம் 4. செல்வாக்கு உயரும். செயல்களில் ஆதாயம் காண்பீர். புதிய பொருட்கள் வாங்குவீர். பூசம். திட்டமிட்ட வேலைகளை முடிப்பீர்கள். குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனை விலகும். ஆயில்யம். வாழ்க்கை துணையின் ஒத்துழைப்பு உங்கள் முயற்சிகளை வெற்றியாக்கும்.
சிம்மம். சிம்மராசி அன்பர்களே, சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். உறவினர்கள் உதவியுடன் சுப நிகழ்ச்சிக்கான பேச்சுவார்த்தை சாதகமாக முடியும். நீண்ட நாள்களாக எதிர்பார்த்த பணம் இன்று கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட்டிருந்த பிணக்குகள் நீங்கும். வீண் விவாதங்களில் ஈடுபட வேண்டாம். தந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் வழக்கம் போல இருக்கும். சந்தர்ப்ப சூழ்நிலையை சரியாக புரிந்து கொண்டு சமயோசிதமாக பேசும் சாமர்த்தியம் வரும். பிள்ளைகள் பொறுப்புணர்ந்து செயல்படுவார்கள். சிலர் உங்களை நம்பி முக்கிய பொறுப்புகளை ஒப்படைப்பார்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஒத்துழைப்பார்கள். சாதிக்கும் நாள். முடியுமானால் நீண்ட தூர பயணத்தை தவிர்த்திடுங்கள். நீங்கள் பலவீனமாக இருப்பதால் பயணம் மேலும் பலவீனத்தை ஏற்படுத்தும். நுட்பங்களை சரியாக கையாண்டால் இன்று கூடுதல் பணம் சம்பாதிப்பீர்கள். உபரியாக கிடைத்த நேரத்தை குழந்தைகளுடன் செலவிடுங்கள். அதற்காக வழக்கத்தை விட கொஞ்சம் மாறியும் கூட போகலாம். சிலருக்கு திருமண வாய்ப்பு கூடி வரும். மற்றவர்களுக்கு ரொமான்ஸ் வாய்ப்பு அதிகம் இருக்கும். வேலையில் இன்று மிக அருமையான நாளாகவே இருக்கும். நீங்கள் கேட்க எப்போதும் விரும்பியவாறு மற்றவர்கள் இன்று பாராட்டு மழை பொழிவார்கள். உங்கள் துணை இதுபோல அற்புதமாக இதுவரை இருந்ததில்லை. உங்கள் அன்புக்குரியவரிடமிருந்து நீங்கள் இன்று ஒரு இனிய சர்ப்ரைஸை எதிர்பார்க்கலாம். மகம். கவனமுடன் செயல்படுவதால் எதிர்பார்ப்பு நிறைவேறும். பணப்புழக்கம் கூடும். பூரம். உங்கள் செல்வாக்கு உயரும். விஐபிகளை சந்திப்பீர்கள். வருமானம் திருப்தி தரும். உத்திரம் 1. வியாபாரத்தை விரிவு செய்ய திட்டம் தீட்டுவீர். வாடிக்கையாளர் அதிகரிப்பர்.
கன்னிராசி அன்பர்களே,
மனதில் சிறு சிறு குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். இன்று குடும்பம் தொடர்பான முக்கிய முடிவு எடுப்பதை தவிர்க்கவும். சிலருக்கு எதிர்பாராத செலவுகளால் கடன் வாங்க நேரிடும். தாயின் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். பிள்ளைகள் நீண்ட நாட்களாக கேட்டதை வாங்கித் தருவீர்கள். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் சுமாராகத்தான் இருக்கும். பணியாளர்களை தட்டிக் கொடுத்து வேலை வாங்கவும். கடந்த 2 நாட்களாக கணவன் மனைவிக்குள் இருந்த பிணக்குகள் நீங்கும். நீண்ட நாட்களாக தள்ளிப்போன விஷயங்கள் உடனே முடியும். வராது என்ற இருந்த பணம் கைக்கு வரும். உறவினர்கள் உதவுவார்கள். வியாபாரத்தில் புது ஒப்பந்தம் கையெழுத்தாகும். உத்தியோகத்தில் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். மனசாட்சிப்படி செயல்படும் நாள். அதிக கலோரி உணவை தவிர்த்திடுங்கள். ஒழுங்காக உடற்பயிற்சி செய்யுங்கள். எங்காவது முதலீடு செய்தவர்கள் இன்று நிதி இழப்பை சந்திக்க நேரிடும். பிரச்சனைகளை மறந்து குடும்பத்தினருடன் நேரத்தை நன்கு செலவிடுவீர்கள். நண்பர்களை இழப்பதற்கான வாய்ப்புகள் இன்று அதிகமாக தெரிவதால் விழிப்புடன் இருங்கள். எல்லைகளற்றது காதல், தடைகளற்றது காதல் என்பதை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். ஆனால் அதனை நீங்கள் அனுபவித்து உணரும் நாளிது. முக்கியமான வேலைகளில் நேரம் ஒதுக்காததால் மற்றும் இன்று வீணான பணிகளில் நேரத்தை செலவிடுவது உங்களுக்கு ஆபத்தானது. இன்று உங்கள் துணையால் இழப்பு ஏற்படலாம். உத்திரம் 2, 3, 4 நன்மையான நாள். வியாபாரத்தில் ஏற்பட்ட நெருக்கடி விலகும். ஹஸ்தம் இழுபறியாக இருந்த வேலையை முடிப்பீர். தந்தை வழி உறவினரின் ஆதரவு கிடைக்கும். சித்திரை 1, 2 நினைத்த வேலைகளை முடித்து ஆதாயம் காண்பீர். வருமானம் திருப்தி தரும்.
துலாம். துளாராசி அன்பர்களே, எதிலும் பொறுமையை கடைபிடிப்பது நல்லது. மற்றவர்களால் மறைமுக தொல்லைகளும் விமர்சனங்களும் ஏற்படக்கூடும். குடும்பம் தொடர்பான முக்கிய முடிவு எடுப்பதாக இருந்தால் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து எடுப்பது நல்லது. பிள்ளைகளுக்காக செலவு செய்ய வேண்டி வரும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் சுமாராகத்தான் இருக்கும். சந்திராஷ்டமம் இருப்பதால் உங்களை அறியாமலேயே ஒருவித படபடப்பு, தாழ்வு மனப்பான்மை வந்து செல்லும். தன்னம்பிக்கை குறையும். உங்களை நீங்களே குறைத்து மதிப்பிடாதீர்கள். வியாபாரத்தில் பழைய சரக்குகளை போராடி விற்கீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகளிடம் பணி போர் வந்து நீங்கும். பொறுமை தேவைப்படும் நாள். யூகிக்க முடியாத உங்களின் இயல்பு திருமண உறவை பாதிக்காமல் இருக்கட்டும். இதை தவிர்ப்பதை உறுதி செய்யுங்கள். இல்லாவிட்டால் பின்னர் வருத்தப்படுவீர்கள். இன்று நெருங்கிய நண்பரின் உதவியுடன் சில தொழிலதிபர்கள் நிறைய பணம் சம்பாதிக்க வாய்ப்புள்ளது. இந்த பணம் உங்கள் பல கவலைகளை சமாளிக்க முடியும். நண்பர்களும் குடும்பத்தினரும் உங்களுக்கு உதவியும் அன்பும் அளிப்பார்கள். மனதிற்கு இனியவருடன் புரிந்து கொள்ளுங்கள்.
தொழிலதிபரைப் போலவே உங்கள் வணிகம் தொடர்பான விஷயங்களை யாருடனும் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். நீங்கள் இதை செய்தால் நீங்கள் நிறைய சிக்கலில் இருக்கலாம். இந்த ராசிக்காரர் மிகவும் சுவாரஸ்யமானவர்கள். சில நேரங்களில் அவர்கள் மக்களிடையே, சில நேரங்களில் தனியாக நேரத்தை செலவிடுவது அவ்வளவு சுலபமல்ல. என்றாலும் இன்று நீங்கள் நிச்சயமாக உங்களுக்காக சிறிது நேரம் செலவழிக்க முடியும். நீங்கள் டீனேஜில் செய்த செல்ல குறும்புகளை உங்கள் துணை இனிமையுடன் இன்று உங்களுக்கு நினைவுபடுத்துவார். சித்திரை 3, 4. விழிப்புடன் செயல்பட வேண்டிய நாள். மனதில் ஏற்பட்ட குழப்பம் விலகும். சுவாதி. நீங்கள் அமைதியாக இருந்தாலும் பிரச்சனைகள் தேடி வரும். நிதானம் அவசியம். விசாகம் 1, 2, 3. வியாபாரத்தில் வாடிக்கையாளரை அனுசரித்து செல்வது நன்மையாகும்.
விருச்சிகம். விருச்சிக ராசி அன்பர்களே, புதிய முயற்சிகள் வெற்றிகரமாக நிறைவேறும். எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் விலகும். சகோதரர்களால் ஆதாயம் உண்டாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். முக்கிய முடிவு எடுப்பதற்கு உகந்த நாள். சுப நிகழ்ச்சிகளுக்கான பேச்சுவார்த்தை சாதகமாகும். நண்பர்களிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். வியாபாரத்தில் லாபம் கூடுதலாக இருக்கும். சக வியாபாரிகள் அனுசரணையாக நடந்து கொள்வார்கள். தன் பலம் பலவீனத்தை உணர்வீர்கள். சகோதர வகையில் நன்மை உண்டு. விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீர்கள். கல்யாண முயற்சிகள் பலிதமாகும். வியாபாரத்தில் அதிரடி மாற்றம் செய்து பலம் ஈட்டுவீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகள் மனம் விட்டு பேசுவார்கள். திறமைகள் வெளிப்படும் நாள். ஓய்வு முக்கியமானதாக இருக்கும் நாள். சமீபகாலமாக மன அழுத்தத்திற்கு ஆளானதால் இது அவசியம். பொழுதுபோக்கும் மனமகிழ் நிகழ்வுகளும் நீங்கள் ரிலாக்ஸ் பண்ண உதவும். செலவை கட்டுப்படுத்த முயற்சி செய்யுங்கள். அவசியமானவற்றை மட்டும் இன்று வாங்குங்கள். குடும்பத்தினரின் உணர்வுகளை காயப்படுத்தாமல் இருக்க கோபத்தை கட்டுப்படுத்துங்கள். காதலருடன் இன்று வெளியில் செல்வதாக இருந்தால் சர்ச்சையான பிரச்சனைகளை எழுப்புவதை தவிர்த்திடுங்கள். புதியவற்றை கற்றுக்கொள்ளும் உங்கள் ஆர்வம் குறிப்பிடத்தக்க வகையில் இருக்கும். நீங்கள் ஏதேனும் புதிய வேலை தொடங்குவதற்கு முன் அனுபவம் வாய்ந்தவர்களின் ஆலோசனைகள் கேட்க வேண்டும். உங்களுக்கு நேரம் இருந்தால் நீங்கள் தொடங்கும் வேலையின் அனுபவம் வாய்ந்தவர்களை சந்திப்பது நல்லது. உங்கள் துணைக்கு அடிக்கடி சர்ப்ரைஸ் கொடுத்து அசத்துங்கள். இல்லையென்றால் அவருக்கு நீங்கள் முக்கியமில்லை என்று தேன்றலாம். விசாகம் 4. மகிழ்ச்சியான நாள். நண்பர்கள் உதவியுடன் உங்களின் முயற்சி லாபமாகும். அனுஷம். குடும்பத்திலிருந்த நெருக்கடி நீங்கும். உங்கள் விருப்பம் பூர்த்தியாகும். கேட்டை. முயற்சியில் எதிர்பார்த்த ஆதாயம் உண்டாகும். வரவேண்டிய பணம் வரும்.
தனுசு. தனுசு ராசி அன்பர்களே, சாதிக்கும் நாளாக அமையும். வாழ்க்கை துணை மூலம் எதிர்பாராத பொருள் சேர்க்கைக்கு வாய்ப்பு உண்டு. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பிள்ளைகளின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். பழைய கடன்களை தந்து முடிப்பீர்கள். கல்லூரிக்கால நண்பர்களை தொடர்பு கொண்டு பேசி மகிழ்வீர்கள். வியாபாரத்தில் லாபம் கூடுதலாக கிடைக்கும். எதிர்பாராத பணவரவு உண்டு. உறவினர்கள், நண்பர்கள் உங்களை கலந்தாலோசித்து சில முடிவுகள் எடுப்பார்கள்.
அரசால் அனுகூலம் உண்டு. வழக்கில் வெற்றி பெறுவீர்கள். வியாபாரத்தில் புதிய திட்டங்கள் தீட்டுவீர்கள். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் அதிசயிக்கும்படி நடந்து கொள்வீர்கள். திடீர் யோகம் கிட்டும் நாள். வெளிப்புற பார்ட்டிகளும் மகிழ்ச்சியான சந்திப்புகளும் இன்றைய நாளை நல்ல மனநிலையில் வைத்திருக்கும். இன்று முதலீட்டை சேர்த்து நிலுவையில் உள்ள கடன்களை வசூலிக்கலாம் அல்லது புதிய திட்டங்களில் வேலை பார்க்க பணம் கேட்கலாம். கல்வியை விட்டுக் கொடுத்து வெளிப்புற செயல்களில் அதிகம் ஈடுபடுவது பெற்றோரின் கோபத்துக்கு ஆளாக்கிடும். விளையாட்டை விட எதிர்காலத்துக்கு திட்டமிடுவது முக்கியம். உங்கள் பெற்றோரை திருப்திப்படுத்த இரண்டையும் சமமாக பாவித்திடுங்கள். இன்று வேலையில் அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு சாதகமாகவே இருக்கும். உங்களை சுற்றியுள்ள நிறைய பேரை பாதிக்கும் ப்ராஜெக்டுகளை அமல் செய்யக்கூடிய சக்திமிக்க நிலையில் நீங்கள் இருப்பீர்கள். பயணம் ஆனந்தமயமானதாக, அதிக பயன் தருவதாக இருக்கும். ஆச்சரியங்கள் நிரம்பியதே வாழ்க்கை. ஆனால் இன்று உங்கள் துணை கொடுக்கப் போகும் சர்ப்ரைஸில் நீங்கள் மகிழ்ச்சியில் திக்குமுக்காடி போய்விடுவீர்கள். மூலம் முன்னேற்றமான நாள். உடல்நிலையில் இருந்த பாதிப்பு விலகும். எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். பூராடம் குடும்ப பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். உங்களுக்கு தொல்லை கொடுத்தவர் விலகுவார். உத்திராடம் 1 விவேகத்துடன் செயல்பட்டு நினைத்ததை முடிப்பீர். வருமானம் அதிகரிக்கும்.
மகர ராசி அன்பர்களே, கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடு நீங்கி அந்யோன்யம் அதிகரிக்கும். பிள்ளைகளுக்காக செலவு செய்ய நேரும். வயிறு தொடர்பான பிரச்சினை ஏற்படக்கூடும் என்பதால் உணவு விஷயத்தில் கவனம் தேவை. சிலருக்கு எதிர்பார்த்த நல்ல செய்தி கிடைப்பதற்கு வாய்ப்புண்டு. வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்தபடியே இருக்கும். குடும்ப வருமானத்தை உயர்த்த முற்படுவீர்கள். நீண்ட நாள் பிரார்த்தனையை நிறைவேற்றுவீர்கள். சொந்த பந்தங்கள் சுயரூபத்தை தெரிந்து கொள்வீர்கள். பழைய சிக்கல்கள் தீரும். வியாபாரத்தை விரிவுபடுத்துவீர்கள். உத்தியோகத்தில் புது அதிகாரி உங்களை மதிப்பார். நினைத்ததை முடிக்கும் நாள். உடல்நலம் குறித்த பிரச்சினைகள் அசௌகரியத்தை ஏற்படுத்தலாம். பண லாபங்கள் உங்கள் எதிர்பார்ப்புகளின்படி இருக்காது. குடும்ப பொறுப்புகள் கூடும். மனதில் டென்ஷனை ஏற்படுத்தும். உங்கள் அந்தரங்க உணர்வுகள் அல்லது ரகசியங்களை அன்புக்குரியவரிடம் பகிர்ந்து கொள்வதற்கு சரியான நேரமல்ல. உங்கள் பாஸ் கவனிப்பதற்கு முன்பு நிலுவையில் உள்ள வேலைகளை முடித்திடுங்கள். இன்று இந்த ராசிக்காரர் சில மாணவர்கள் மடிக்கணினி அல்லது டிவி படம் பார்த்து விலைமதிப்பற்ற நேரத்தை வீணடிப்பார்கள். உங்கள் துணையின் சோம்பேறித்தனத்தால் இன்று உங்கள் அனைத்து வேலைகளும் தாமதப்படும். உத்ராடம் 2, 3, 4 கவனமாக செயல்பட வேண்டிய நாள். மனதிலிருந்த குழப்பம் விலகும்.
திருவோணம். உங்கள் வேலைகளில் சிறு தடைகள் ஏற்பட்டாலும் போராடி வெற்றி பெறுவீர்கள். அவிட்டம் 2-1. வரவு செலவில் ஏற்பட்ட சங்கடம் விலகும். குடும்பத்தினர் உதவியால் விருப்பம் நிறைவேறும்.
கும்பராசி அன்பர்களே, கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. குடும்பத்தினரின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். உறவினர்களிடமிருந்து எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். மனதில் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். முக்கிய முடிவு எடுப்பதில் பொறுமை அவசியம். வியாபாரத்தில் பணியாளர்களால் சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். எதிர்ப்புகள் அடங்கும். அரசு அதிகாரிகளின் உதவியால் சில காரியங்களை முடிப்பீர்கள். தாயாருடன் கருத்து மோதல்கள் வந்து நீங்கும். பணப்பற்றாக்குறையை சாமர்த்தியமாக சமாளிப்பீர்கள். தொழிலில் லாபம் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் சூழ்ச்சிகளை தாண்டி முன்னேறுவீர்கள். உழைப்பால் உயரும் நாள். இன்று உங்கள் உடல் நலனையும் தோற்றத்தையும் இம்ப்ரூவ் பண்ணுவதற்கான செயல்களை செய்ய போதிய நேரம் கிடைக்கும். நீங்கள் கடன் வாங்கப் போகிறீர்கள் மற்றும் நீண்ட காலமாக இந்த வேலையில் ஈடுபட்டிருந்தால் இன்று நீங்கள் கடன் பெறலாம். தேவைப்பட்டால் நண்பர்கள் உங்கள் உதவிக்கு வருவார்கள். உங்கள் காதல் கதை இன்று ஒரு புதிய திருப்பத்தை எடுக்கலாம். உங்கள் பங்குதாரர் இன்று திருமணத்தை பற்றி உங்களுடன் பேசலாம். இந்த விஷயத்தில் எந்த ஒரு முடிவையும் எடுப்பதற்கு முன் நீங்கள் கருத்தில் கொள்ள வேண்டும். வேலையில் இன்று மிக சாதகமான நாள், எனவே அதனை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையில் இனி முக்கியத்துவம் இல்லாத விஷயங்களை மீண்டும் சொல்வது உங்களுக்கு சரியானது அல்ல. இதை செய்வதன் மூலம் நீங்கள் உங்கள் நேரத்தை வீணடிப்பீர்கள், வேறு ஒன்றும் இல்லை. இன்று உங்கள் துணை நல்ல ரொமான்டிக் மோடில் இருக்கிறார். அவிட்டம் 3-4. எதிர்பார்த்த பணம் கிடைக்கும். குடும்பத்திலிருந்த நெருக்கடி நீங்கும். சதயம். தடைகளை தாண்டி வேலைகளை முடிப்பீர். உறவினர் வருகையால் மகிழ்ச்சி அதிகரிக்கும். பூரட்டாதி 1, 2, 3. வியாபாரத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகளை சரி செய்வீர். கோயில் வழிபாட்டில் பங்கேற்பீர்.
மீனம் ராசி அன்பர்களே, எடுத்த காரியம் அனுகூலமாகும். உறவினர்கள் வகையில் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். சிலருக்கு எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உள்ளது. உறவினர்களால் சில பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் பொறுமையை கடைபிடிப்பது நல்லது. வியாபாரத்தில் சக வியாபாரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் நீங்கும். லாபம் எதிர்பார்த்ததை விட கூடுதலாக கிடைக்கும். உங்கள் பேச்சில் அனுபவ அறிவு வெளிப்படும். உடன்பிறந்தவர்கள் ஒத்தாசையாக இருப்பார்கள். அதிகார பதவியில் இருப்பவர்கள் உதங்குவார்கள். வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தில் பழைய சரக்குகள் விற்கும். உத்தியோகத்தில் சவாலான வேலைகளையும் சாதாரணமாக முடிப்பீர்கள். வெற்றிக்கு வித்திடும் நாள். காபி பழக்கத்தை விட்டொழியுங்கள், குறிப்பாக இதய நோயாளிகள். உங்களிடம் போதுமான பணம் இல்லை என்று நீங்கள் நினைத்தால் வீட்டின் ஒரு பெரியவரிடம் பணத்தை சேமிக்க ஆலோசனையை பெறுங்கள். உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் வந்து மாலை நேரத்தை அற்புதமானதாக ஆக்குவார்கள். உணர்ச்சிமயமான இடையூறுகள் உங்களுக்கு தொந்தரவை தரும் வேளையில் பிரச்சினைகளை தீர்க்க புத்திசாலித்தனத்தையும் முடிவெடுக்கும் தன்மையையும் பயன்படுத்த வேண்டும்.
வாழ்க்கையின் கொந்தளிப்பின் மத்தியில் இன்று நீங்கள் உங்கள் குழந்தைகளுக்கு நேரத்தை காண்பீர்கள். அவர்களுடன் நேரத்தை செலவிட்ட பிறகு வாழ்க்கையின் பல முக்கியமான தருணங்களை நீங்கள் இழந்துவிட்டதாக நீங்கள் உணரலாம். உங்கள் துணை தன் நண்பர்களுடன் பிஸியாக இருக்கக்கூடும். இதனால் உங்களுக்கு கோபம் ஏற்படலாம். பூரட்டாதி 4. செய்து வரும் தொழிலில் முன்னேற்றம் தோன்றும். பணவரவு திருப்தி தரும். உத்திரட்டாதி இழுபறியாக இருந்த வேலைகளை முடிப்பீர். வரவேண்டிய பணம் வரும். ரேவதி உறவினர்கள் உங்களை தேடி வருவர். வியாபாரத்தில் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும்.